முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய தலைப்பு நீண்ட நாட்களாக நான் பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்த தலைப்பு, நம் அனைவரையும் சிந்திக்க செய்யும் ஒரு தலைப்பு. மிக கடினமான சூழல்களில் ஒரு கணமாவது நம் இதயத்தை நம் எண்ணத்தையும் கடந்து சென்ற ஒரு தலைப்பு. அந்த தலைப்பு தற்கொலை என்கின்ற தலைப்பு. இதுவரை என் வாழ்நாளில் நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் என்னுள் பிறந்ததே கிடையாது என்று யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. ஏதோ ஒரு சூழலில் ஏதோ ஒரு காரணத்திற்காக தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் நம் அனைவருள்ளும் பிறந்திருக்கிறது. அவற்றை கடந்து நாம் வந்திருக்கின்றோம். மதிப்பெண் குறைவு தற்கொலை, மன அழுத்தம் தற்கொலை, கணவன் மனைவி சண்டை தற்கொலை, காதலில் தோல்வி தற்கொலை, கடன் தொல்லை தற்கொலை என அனைத்திற்கும் தீர்வு தற்கொலை என்று ஆகிவிட்டால் வாழ்க்கை என்பது எதற்காக? நம் இதயத்தை திறக்கும் இரண்டு சாவிகள், ஒன்று அன்பு, இன்னொன்று ஆறுதல். ஒருவன் துன்பத்தில் இருக்கும்போது அவனுக்கு நாம் சொல்ல வேண்டியது அறிவுரைகள் கிடையாது, அன்பாக ஆறுதல் கூறும் அந்த வார்த்தைகள் தான். உனக்காக நான் இருக்கிறேன் என்ற ஒற்றை சொல், அந்த ஒற்றை அரவணைப்பும் ஆறுதலும் அவனுடைய வாழ்க்கையே மாற்றுகிறது என்றால் அத்தகைய மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். சிறகுகள் கிடைத்தவுடன் பறப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சிலுவைகள் கிடைத்தாலும் சுமப்பதுதான் வாழ்க்கை. நம் வாழ்வில் ஆயிரம் துன்பங்கள் இருக்கட்டும், அவற்றிற்கெல்லாம் பயப்படாமல் அவற்றையும் சுமந்து சுயசரிதை படைப்போம் நம் வாழ்வில். நன்றி.